Praise Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மீண்டுமாய் வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? நிச்சயமாக நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷமாய் இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்திலும் கூட நாம் தேவனுடைய வார்த்தையாக தியானிக்க இருக்கிற வசனம் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இப்படியாக சொல்கிறது. விசுவாசத்தினாலே மோசே பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு இனிவரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். இன்றைக்கு நாம் மிகவும் கவனிக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்றால், விசுவாசம் நிந்தைக்கு பயப்படாது. கிறிஸ்துவின் வரும் நிந்தையை நாம் தாராளமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தைக்கு நாம் தைரியமாக நம்முடைய தலையை கொடுக்க வேண்டும். மனிதனின் நிந்தைக்கு பயப்படுவது அவிசுவாசத்தின் அடையாளம். ஆமென் சொல்லுங்க. மனிதர்களுடைய நிந்தைக்கு பயப்படுவது அது அவிசுவாசத்தின் அடையாளம். நிந்தனையை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை சகித்து கொள்வது, தெரிந்து கொள்வது விசுவாசத்தின் அடையாளமாக இருக்கிறது. நாம் தொடக்கத்தில் வாசிக்கிறோம், விசுவாசத்தினாலே மோசே பெரியவனான போது. அப்போ சிறியவர்கள் அல்லது குழந்தைகள் நிந்தைக்கு பயப்படுகிறார்கள். அவர்கள் நிந்தைக்கு ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். ஆனால் விசுவாசத்தில் பெரியவர்கள் நிந்தைக்கு பயப்படுவதில்லை. நிந்தையை தாமாக தேடி போய் வாங்கி கொள்கிறார்கள். ஆனால் விசுவாசத்தில் குறைந்தவர்கள், விசுவாசத்தில் சிறியவர்கள் பிரச்சனையை தேடி நாம ஏன் போய் வாங்க வேண்டும், பிரச்சனையை போய் நாம் தேடி போகக்கூடாது என்று நீங்கள் சொன்னால் நீங்கள் விசுவாசம் இல்லாதவர்கள் என்று அர்த்தம். நாம உண்டு நம்ம வேலை உண்டு என்று இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் நமக்கு விசுவாசம் இல்லை என்று அர்த்தம். மோசேக்கு தெரியும், தெரிந்தேதான் அவன் நிந்தையை தெரிந்து கொண்டான். நமக்கும் கூட தெரியும், சில காரியம் கர்த்தருக்காக நாம் செய்யும் பொழுது, சில காரியம் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் செய்யும் பொழுது அங்கே நிந்தை வரும், அவமானம் வரும், பிரச்சனை வரும். நாமும் துணிந்து கர்த்தருடைய வார்த்தை சொன்னதற்கு உண்மையாய் கீழ்ப்படிவோம் என்றால், அதை செய்தால் விசுவாசத்தில் வல்லவர்களாக முடியும். அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு முப்பத்தி நாலு சொல்லுகிறது, உங்கள் தலையிலிருந்து ஒரு மடியும் முடியும் கீழே விழாது என்றார்.
நீங்கள் ஊழியத்திலும் சரி, கிறிஸ்தவ வாழ்விலும் சரி, நிந்தைக்கு பயப்படக்கூடாது. அவிசுவாசத்தின் அடையாளம்தான் நிந்தைக்கு பயப்படுவது. நிந்தைக்கு நீங்கள் பயப்படுவீர்கள் என்றால் அவன் ஊழியக்காரன் அல்ல. நிந்தைக்கு பயந்தால் அவன் விசுவாசியும் அல்ல. விசுவாசத்தின் அடையாளம் நிந்தையை தெரிந்து கொள்ளும். மறுபடி மறுபடியும் சொல்லுகிறேன், விசுவாசத்தின் அடையாளம் நிந்தனையை தெரிந்து கொள்ளும். ஹல்லேலூயா. ஓ, கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தை ஒரு பாக்கியம். இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்கிறது, நிந்தையை தெரிந்து கொண்டான். தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்காக, வசனத்துக்காக, தேவனுடைய ராஜ்யத்துக்காக வரும் நிந்தையை தெரிந்து கொள்ள வேண்டும். தேவன் தேவனுக்கு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும் பொழுது சில நிந்தைகள் வரத்தான் செய்யும், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஹல்லேலூயா. தாவீதுக்கு தெரியாதா? ஆ? அந்த ஆட்டை காப்பாற்ற போன போது கரடி வரும், சிங்கமும் வரும். ஹல்லேலூயா. அவனுக்கு தெரியும். தெரிந்தே தான் அந்த காப்பா ஆட்டை காப்பாற்றுவதற்கு அவன் முயற்சி செய்தான், அதை காப்பாற்றினான். ஆட்டை காப்பாற்ற போன போது அந்த கரடியும் சிங்கமும் அவன் மேல் பாய்ந்தது. சமஸ்த இஸ்ரவேலரை காப்பாற்ற சென்ற போது கோலியாத்து தாவீதின் மீது பாய்ந்தான். சங்கீதம் எண்பத்தி ரெண்டு ரெண்டு மூன்று சொல்லுகிறது, எதுவரைக்கும் நீங்கள் அநியாயம் செய்து துன்மார்க்கருக்கு முகத்தாட்சணியம் பண்ணுவீர்கள்? ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பதினொன்று பன்னிரெண்டு சொல்கிறது, மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி, அதை அறியோம் என்று சொல்வாயாகில் இருதயங்களை சோதிக்கிறவர் அறிவார், உன் ஆத்துமாவை காக்கிறவர் கவனியாரோ? அவர் மனுஷனுக்கு அவனவன் கிரியைகளுக்கு தக்கதாக பலன் அளியாரோ? உதவி செய்தல், இரக்கம், குணம், பரிந்து பேசுதல், இதெல்லாம் தேவனுடைய குணாதிசயமாக இருக்கிறது. கூப்பிடுகிற யாவரையும், எளியவனையும் உதவியற்ற சிறியவனையும் அவர் விடுவிப்பார். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் இறங்கி எளியவனின் ஆத்மாவை ரட்சிக்கிறார். நாமும் நன்மை செய்வதில் சோர்ந்து போகக்கூடாது பிரியமானவர்களே. மோசேக்கு தெரியும், சொந்த ஜனமே என்னை நிந்திப்பார்கள் என்று அறிந்த அறிந்திருந்தான். விசுவாசத்தில் சிறியவர்கள் நிந்தைக்கு பயப்படுகிறார்கள், பெரியவர்கள் நிந்தைக்கு பயப்படுவதில்லை. கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஊழியக்கார, எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் அப்பா சொன்னாங்க, எங்கள் மனைவி சொன்னாங்க, என் பிள்ளைகள் சொன்னாங்க என்று வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தால் நிந்தைக்கு பயப்படுகிறவன் அவன் சிறியவன். ஹல்லேலூயா. ஒரு கேன்சர் வியாதிக்கோ, ஒரு எய்ட்ஸ் வியாதிக்கோ, ஒரு கைகால் ஊனத்திற்கோ அல்லது மரித்ததை எழுப்புவதற்கோ ஜெபிக்க உங்களுக்கு விசுவாசம் உண்டு என்றால் நீங்கள் பெரியவர்கள்.
மரித்தவன் எழும்பலன்னா என்ன பண்றது? நீங்கள் சுற்றி இருக்கிறவர்களை பற்றி கவலைப்படக்கூடாது. அவனால் நமக்கு ஐந்து பைசா பிரயோஜனம் இல்லை. சுற்றி இருக்கிறவனுக்காக எத்தனை வருடம் வாழ்வது? இயேசு சொன்னார், மரித்தோரை எழுப்புங்கள் என்றார். தேவன் மரித்தோரை எழுப்புவது நம்பக்கூடாத காரியமாய் நினைக்கிறீர்களா என்று சொல்லி கேட்கிறார்கள் சீஷர்கள். ஓ, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவுக்கு வராத நிந்தையா? இயேசுவுக்கு வராத நிந்தையா? ஓ, விசுவாசம் நிந்தைக்கு பயப்படாது. நீங்களும் நானும் பயப்படாமல் உலகத்தில் ஜீவிக்க வேண்டும் என்றால் எந்த நிந்தைக்கும் பயப்படாதீர்கள். கிறிஸ்து ஒரு கர்த்தர் ஒரு காரியம் செய்ய சொல்லுவார் என்றால் அது தைரியமாய் செய்யுங்கள், பயப்படாமல். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்தில் தலை நிமிர்ந்து வாழச் செய்வார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.